சிங்கிள் ரெமெடின்றது இப்ப பாஸ்ட் 40 டேஸா தான் எடுத்திருக்கேன். இப்ப சென்டாரி எடுத்துட்டு இருக்கேன். அது மட்டும்தான் வந்து நான் லைஃப்ல நினைச்சதே இல்லை இவ்வளவு காலங்கள்ல ஒரு சிங்கிள் ரெமெடியில அதாவது பிரயாணிக்க முடியும், நம்ம டிராவல் இருக்குன்றதை நான் இது வரைக்கும் நான் யோசிச்சு கூட பார்த்ததில்லை. ஏன்னா கண்டிப்பா குறைஞ்சது ஒரு 4-5வது ஒரு நாளைக்கு எடுக்க நானா ஃபார்முலா கிரியேட் பண்ணி அந்தந்த மூடுக்கு தகுந்த மாதிரி. பட் இப்ப எனக்கு வந்து சென்டாரி ஒர்க் கொடுத்துருக்கீங்க, அதை எடுத்ததுக்கு நிறைய நிறைய சேஞ்சஸ் சார் சென்டாரி பத்தி சொல்லணும்.
சிங்கிள் ரெமெடியில் என்ன ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா, சிங்கிள் ரெமெடி கொடுக்க ப்ரிஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சிருங்க. எப்போ ப்ரிஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னா, ஒரு கிளையண்ட் ஒரு 3 மாசமா 4 மாசம் உங்களோட தொடர்ந்து வர்றாருன்னு வச்சுங்களேன், அதை வந்து கரெக்டா கண்டுபிடிச்சு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஆன்மா உங்களை கை கூப்பி வணங்கும், விடுதலை கிடைச்ச மாதிரி. அது அதுல வந்து சென்டாரினால என்ன நடந்துச்சு உங்களுக்கு லைஃப் மைண்ட்ல என்ன நடந்திருக்கு
சார்? மைண்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அடிக்கடி வந்து அந்த ஒரு ஜீரோ ஸ்டேட்டுக்கு போயிடுறேன் சார். முதல் இன்ட்ராக்ஷன்லாம் ரொம்ப குறைஞ்சிடுச்சு, அது எனக்கே தெரியுது. அப்புறம் பர்சனலாக பார்த்தா 10 years back முன்னாடி
ஏன் அப்படி நடக்குது? வந்த வேலையை விட்டுட்டு எந்த வேலை பண்ணாலும் வெட்டி வேலை. இவ்வளவு நாள் வெட்டி வேலை பண்ணியிருக்கோம். சென்டார் என்ன பண்ணிருக்குன்னா, நம்மள சென்டார் என்ன பண்ணிருக்குன்னா, நீ முதல் முறையா நீங்க உங்களை பாக்குறீங்க. அதாவது சென்டார்ல என்ன நடக்கும் தெரியுமா? உலகத்திலே நான் யூனிக்கு, நான் ரொம்ப அழகு, என்னோட வாழ்க்கை புனிதமானதுன்ற ஒரு தன்மை வரும்.
மேக்சிமம் சைலன்ஸ்ல என்ன நான் வேணும்லாம் சைலன்ஸ் போறது இல்லை சார். என்னோட ப்ரொஃபஷனே பேசுற ப்ரொஃபஷன் தான்.
அதாவது நல்லா நல்லா கவனிங்க, அழகான வார்த்தை சொன்னீங்க. மௌனம் இருக்கு, மௌனம்னு ஒண்ணு இருக்கு. மௌனம் என்பது வாய் மூடல் மட்டும். மௌனம் என்பது மனதை டோட்டலா கட் ஆஃப் பண்றது.
ம். ஆ.
சென்டாரில ஒரு கட்டத்துல அது நடக்கும். அந்த நடக்கும் போது நம்ம செத்துட்டா எப்படி இருக்கும்?
Yes I.
சாவை பத்தி பயமே இருக்காது சென்டாரி. இந்த சென்டாரி 38மே அமானுஷத்தின் உச்சம். ஒரு ரெஃபரன்ஸ் ரீசெண்டா எனக்கு கிடைச்சது. இந்த மலர்கள்லாம் கிட்டத்தட்ட 60,000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கங்க யூஸ் பண்ணது இன்ட்யூஷனா ஒரு இடத்துல வந்து புல் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காரு. மயன் கலாச்சாரத்துல 2012 முதல் டிக்ளேர் பண்ணிருக்கான். மயன் கலாச்சாரத்துல டிக்ளேர் பண்ணிருக்கான். 2012 முதல் 2160 ஆண்டுகள் ஏஜ் ஆஃப் ஃபிளவர்ஸ் டிக்ளேர் பண்றான். அதுல லாவோட்சுவோடைய கவிதைகள் 80 கவிதைகள் இருக்கு. அதுல ஒரு இடத்துல சொல்லுவாரு, ஒரு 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 லீடர் என்பவர் லீடர்ன்ற தன்மையில ஒருத்தர் இருக்காருன்னே தெரியாத அளவுக்கு மக்கள் உணர வேண்டும், எல்லாவற்றையும் தானே செய்து கொண்டதாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத வைன்ல ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அப்ப சென்டாரி இது எல்லாரும் கூர்ந்து கவனிக்கணும். நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலும் ரொம்ப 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 நுட்பமானது. 37 மலர்கள் பண்ணாத விஷயத்த சென்டாரி பண்றோம்.
வயசு கம்மியா தெரியும். நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஒரு உணர்த்துதல் வந்துகிட்டே இருக்கும். அதாவது காலையில கிளம்பி போவீங்க, சாயந்தரம் எப்படி வருதுன்னே தெரியாது. அந்த ஃப்ளோ இருக்கும். ஒவ்வொரு செல்லுக்கும் இன்னொரு செல்லுக்கும் ஒரு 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 அன்பு இணைவு இருக்கும். போராடாது சென்டாரி, போராடாது, அது எல்லாத்தையும் ஏற்றுக்கும். அந்த மாதிரி உடம்புல இருக்கிற செல்கள் போராடாது. சுகர் குறையும், ப்ரெஷர் குறையும், ரெண்டு கண்ணுல இருக்கிற டிஃபரன்ஸ் மாறும், ரெண்டு கண்ணுல இருக்கிற டிஃபரன்ஸ் மாறும். காது, ஒரு காது பிரச்சனை இன்னொரு காது பிரச்சனை குறைஞ்சிருச்சுன்னா காதோட பிரச்சனை குறையும். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு இணக்கம் ஏற்படும். உங்களோட வீட்டினுடைய அதிர்வலைக்கும் உங்களுடைய அதிர்வலைக்கும் ஒரு மேட்சிங் ஏற்படும். ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. இது சென்டாரி. ஒரே கடவுள். The true நேம்னு ஒரு புக்கு. என் வாழ்க்கையில் நான் ஒரு சில புத்தகங்களை வரிசையிட்டு காட்டணும்னா அந்த ட்ரூ நேம் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி படிக்கிறேன். கிரந்த்ன்றதை வந்து குரு நானக் எழுதின புத்தகத்தை மட்டும்தான் கோல்டன் டெம்பிள்ல புத்தகத்தை மட்டும் வச்சு வழிபடுவாங்க. அந்த புத்தகத்துல அவருடைய அனுபவத்தை சொல்றார். 3 நாள் தண்ணிக்குள்ள போயிட்டாரு, வெளியே வந்து சொல்றாரு, ஏக் ஓம்கார் சத்தியம். ஏக்னா ஒன்று, ஏக்னா ஒன்று, ஓம்காரம், ஓம்காரம் என்பது அந்த பரவலி, அந்த பிரம்மம், அது சத்தியம். அவ்வளவுதான். அந்த மொத்த கிரந்தோடைய மொத்த வரிகளுக்கு இதான் ஒன்னே ஒண்ணுதான் ஸ்டேட்மெண்ட். ஏக் ஓம்கார் சத்தியம், இருப்பது ஒன்றே ஒன்று, சத்தியம் மட்டுமே, அறம் மட்டுமே, ஓம்காரம் மட்டுமே டிக்ளேர் பண்றது. பிரம்மசூத்திரத்திலே அதான் சொல்றான், வெட்டவெளி ஒன்றே தான் இருக்கிறது பிரம்மசூத்திரத்துல. சூத்திரம்னா ஃபார்முலாஸ். அப்போ சென்டாரின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்சத்தினுடைய நம்ம பிள்ளைகள் என்பதை ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு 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 மலர்.
நிறைய டைம் ஜாஸ்தி கிடைச்சிருக்கு சார், ரொம்ப நிறைய டைம். அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, வேலை எல்லாமே இருக்கு, பட் இலகுவா போகுது.
இப்ப டைம் இல்லைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? யாரு டைம் தனக்கு இல்லைன்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாம் வெட்டி வேலை செஞ்சுக்கிறான்னு அர்த்தம். வந்த வேலை செய்யாம வெட்டி வேலை செஞ்சுக்கிறாங்க. வந்த வேலை செய்யறவனுக்கு டைம் நிறைய இருக்கும், எல்லா வேலையும் செய்வான். இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? டைம் இல்லைன்னு சொன்னா அவங்களுக்கு வாழ்க்கையை ஒழுங்கா வாழ தெரியலன்னு அர்த்தம்.
ரெண்டாவது, ஏன்னா மேனேஜ்மெண்ட் சரியில்லை. மூளை ஒருங்கிணைப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்க டைம் இல்லைன்னு சொல்லவே மாட்டீங்க. எல்லாத்துக்கும் டைம் இருக்கும். சென்டார் அப்படியே மைண்டை நிறுத்தி அப்படியே நிக்க வச்சுச்சு. ஒரே ஒரு டோஸு அப்படியே மைண்டை நிறுத்தி இருந்த மனநிலை பின்னாடி இல்லை,
சார். கம்ப்ளீட்டா மீண்டும் எடுக்க வேண்டிய அவசியம் தேவை ஏற்படலை.
தேவை ஏற்படும். சென்டாரி செய்யற வேலை உலகத்துல யாரும் செய்ய முடியாது. அந்த மனநிலை உருவாயிடுச்சு. நம்ம என்ன பண்ணிட்டோம்? பெண்கள் குடும்பத்துக்கு ஃபுல்லா சென்டாரி, வேலைக்கு போனாலும் ஏடிஎம் கார்டுல இருந்து காசுல இருந்து எல்லாம் ஹஸ்பண்டுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி அப்பா அம்மாவை கவனிக்கணும், மாமியார் மாமனாரை கவனிக்கணும். மொத்தமே அதாவது சென்டாரியோடைய தன்மையை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளாமல் சென்டாரி தன்மையை ஆகி சென்டாரியாவே ஆயிடுது. அப்ப என்ன நடக்கும்? தொடர்ச்சியா இன்னும் ஒரு 2 மாசம் இருந்து பண்ணீங்கன்னா நீங்க இன்னும் ஒரு 15 வருஷத்துக்கு என்ன சம்பாதிக்கணுமோ அதெல்லாம் இப்பயே கிடைச்சிரும். ஏன்னா டெண்டன்சி உருவாயிடுச்சு. அதாவது ட்ரெயின் ட்ராக்ல ஏறிச்சு, ஸ்பீடு எடுத்துருச்சு அப்படின்னா டெஸ்டினேஷன் மீட் பண்ணிடும். நீ எதுவுமே பண்ண தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. ரெமெடி மட்டும் போட்டு அமைதியா இருந்தா போதும்.
சரண்டரிங்.
ஆமா, அதாவது சென்டாரிலாம் நான் அவ்வளோ லவ் பண்ணியிருக்கேன். அப்படி ஒரு ரெமெடி அது. நீங்க ஐசியூல வந்து ஒண்ணுமே ஒர்க் ஆகல, ஐசியூல எல்லாமே டவுன் ஆயின்னு வருது, எல்லா மூளை செயல்பாடுல இருந்து கண்ணுல இருந்து மொத்தம் டவுன் ஆயின்னு வருதுன்னா 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சென்டாரி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒண்ணு பீஸ்ஃபுல்லா போயிடும், இல்லாட்டி டக்குன்னு ரெக்கவரி வரும். டக்குன்னு ஒரு ரெக்கவரி வரும். அந்த ரெக்கவரிக்கு அப்புறம் ஒரு 2 நாள் பொறுத்து எந்த எந்த டெஸ்ட் எடுத்தீங்கனாலும் எல்லாம் நார்மலா இருக்கும். சூப்பர். வேற எதனா சொல்லணுமா?
Yes sir.
சொல்லுங்க.
சார், அப்புறம் பேஷண்ட்ஸ் வரவங்களுக்கும் அது என்னமோ என்னோட வேவ் லென்த்ல இருக்க மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல். ஸோ சென்டாரி வந்து அவங்களுக்கும் அதே தான் சார் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தது. அட் the same time sir
நீங்க எத்தனை நாள் Centauri அடிக்கணும் அத்தனை நாள் உங்களுக்கு வர்ற பேஷண்ட் எல்லாம் சென்டாரி தான்.
அதை நல்லா நோட் பண்ணேன் சார். ரிசல்ட்டும் பக்காவாக இருக்கு.
ஆமா,
அப்புறம் நிறைய விஷயங்கள் இயற்கையிலேயே அப்படியே நகர்த்தி விட்ட மாதிரி இருக்கிறதுனால தான்.
இல்ல இப்போ நிறைய விஷயம் இயற்கையில உங்களுக்கு நடக்கலைங்க,
சரிங்க சார்.
இயற்கையில நடந்துனே தான் இருக்கு, நம்ம தடுத்து வச்சிருக்கோம்.
ஆ
இப்படிதான் ரிவர்ஸ் தான். நம்ம எப்படி பார்க்கணும்னா, நம்ம இயற்கையை விட பெரியவர்கள் அல்ல, இயற்கையினோட போக்குல போயிட்டு இருக்கோம், நம்ம தடுத்து வச்சிருக்கோம் நம்மளுடைய முரண்பாடுகள்னால. இது நடக்குமா நடக்காதா, இது செய்யுமா செய்யாதா?
கண்டிப்பா சார்.
சென்டர்ல என்ன ஃபுல்லா வந்து டோட்டல் சரண்டர்ல உள்ள விட்டவனே இயற்கையினுடைய நுட்பங்கள் புரியும். முதல்ல என்ன நடக்கும் அப்படின்னா, ரொம்ப சென்டர்ல ரொம்ப நுட்பமா என்ன நடக்கும்னா, you start loving yourself, you start loving yourself. வில்லோட டெண்டன்சியும் ஏத்துக்குவீங்க, செரட்டோட டெண்டன்சியும் உள்ள வரும், வைனோட டெண்டன்சியோட முழு தன்மை எல்லாமே வந்து உள்ள நிற்கும். வெர்வைன், வைன், வில்லோ, செரட்டோ, இந்த 4 ரெமடியோடைய தன்மை உள்ள நிற்கும். அப்படியே அப்படியே பார்க்கும் போது, உங்களை பார்க்கும் போது எப்பயுமே எதையும் எந்த அனுபவமுமே அந்த மாதிரி மகிழ்ச்சி இருக்காது. அந்த மாதிரி மகிழ்ச்சியா உங்களை பார்ப்பீங்க. நீங்க நடக்கும், நீங்க பாருங்க, அது அப்புறம் தான் தெரியும், ஓ ஃப்ளவர் ரெமடி என்ன நான் பண்ணுது அப்படின்னு.
சார் அப்புறம் இன்னொன்னு உணர்ந்தேன் சார், எலம் வந்து நம்ம மல்டி டாஸ்க் சொல்றோம் இல்லைங்களா?
ஆமா,
பல விஷயங்கள்ல பெண்கள் ஈடுபட்டு நிறைய நிறைய வேலைகள், மைண்டு பிசிக்கலி மென்டலி, அதுக்கு வந்து எலம் எடுத்தா கம்பேட்டபிலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும்னு. பட் அது வந்து சென்டாரி செம்மையா கொண்டு போயிருதுங்க சார்.
அதான் சொன்னேன். இப்போ
எலம்க்கு கூட அங்க வேலையே இல்லை, இதுவே எல்லாமே சிசில் பண்ணிடுது, ஷார்ட் பண்ணி விட்டுருது. தேவையில்லாத எல்லாத்தையுமே கட் பண்ணி கட் பண்ணிட்டு நம்ம சந்தோஷம், நமக்கு தேவையானதை நம்ம இன்னும் நம்மளுக்கு நோக்கி வர்றது, பேஷன்ஸ் இன்க்ளூடட் நான் சொல்றேன்.
அதாவது இந்த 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 ஃப்ளவருக்கு மட்டும்தான் செல்ஃப் அசர்ட்டிவ்னஸ் அப்படின்றாங்க. என்னை நான் உறுதி செய்கிறேன், என்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன் வேற, என்னை நான் நேசிக்கிறேன் வேற, என்னுடைய மிஷன் இருக்கிறது நான் பண்றது வேற. என்னை நான் உறுதி செய்கிறேன், ஏய் நான் இதுதான், எனக்கு இதுதான் வேணும். நீங்க உங்களுக்கு எதுவுமே கேட்டு ஒர்க் அவுட் ஆகலையா, கேட்டு யாரும் எதுவும் கொடுக்கலையா, சென்டாரி மட்டும் ஒரு 15 நாள் 20 நாள் சாப்பிடுங்க, பெண்டிங் ப்ரொமோஷன் வந்துடும், பெண்டிங் காசு வந்துடும், பெண்டிங் இருக்கிற சொத்து பிரச்சனை தீரும். செல்ஃப் அசர்ட்டிவ்னஸ். நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, எனக்கு கடவுள் மட்டும்தான், கடவுள் மட்டும்தான் எனக்கு வந்து முதலாளி. அந்த முதலாளிட்ட எப்படி சொல்றீங்கன்னா, டேய் இதெல்லாம் நீ செஞ்சாகணும் எனக்கு, இதுதான் செல்ஃப் அசர்ட்டிவ்னஸ். இருக்கிறதுலே சின்ன மலர் மலர் மருந்துகள் இது ஈஸியா பண்ணுது, மைண்டை கட் பண்ணுது. முதல்ல முரண்களிலிருந்து முழுமையை நோக்கி பயணப்படுத்துது. முரணிலிருந்து முழுமை அப்படின்னா இது மலர்கள் மட்டும்தான், வேற எதுலும் கிடையாது. மனிதனோட முரண் என்ன, தான் யாருன்னே தெரியல, தான் என்ன வேலை செய்யணுன்னே தெரியல. நான் வந்து வாத்தியாரு, நான் வந்து அரசியல்வாதி, இப்படி லேபிள் பண்ணிக்க, அதெல்லாம் label, it is a label. நிஜமா நீ யாரு அப்படின்னு கேட்கும் போது நமக்கு வந்து அந்த லேபிள் ரொம்ப போய் அப்படியே ஒட்டி பிக்க முடியாத அளவுக்கு ஆகி நான் வந்து ஒரு அரசியல்வாதியாவே செத்து போறேன். சில நேரத்துல ex lawyer, ex teacher, ex ஆர்மிலாம் போடுவாங்க, எனக்கு சிரிப்பா இருக்கும். அங்க கூட ஒரு ஒரு என்ன ஆகுதுன்னா ஒரு கர்வம், நான் இது இதெல்லாம் சென்டாரி வழி சூப்பரா சரி பண்ணும். ஹார்ட் ப்ராப்ளமா அவன் டெண்டன்சி உருவாயிருக்கா, கொடுத்தா ஹார்ட் ப்ராப்ளம் இருக்காது. ஓகே.
Then too much addiction to things, அதுக்கப்புறம் பியர் குரூப் ப்ரெஷர், கல்ட்டுன்னு சொல்லக்கூடிய கலாச்சாரம் உருவாகிறது இங்கே தான்.